நாகையில் தாய்க்கு பதிலாக ஆள்மாறாட்டம் செய்து 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மகளை தேர்வுத்துறை அதிகாரிகள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். தமிழகம் முழுவதும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த 28ஆம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. அதேபோல நாகை மாவட்டத்திலும் 10ஆம் வகுப்பு தேர்வு நடந்து வந்தது. இந்த தேர்வில் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் தவிர தனித்தேர்வர்களும் தேர்வெழுதி வருகின்றனர். வெளிப்பாளையத்தில் உள்ள நடராஜன் தமயந்தி பள்ளியில் நேற்று காலை ஆங்கில பாடத்திற்கான தனித்தேர்வு தொடங்கியது. தேர்வு தொடங்கியவுடன் தேர்வு அறை கண்காணிப்பாளர் வினா மற்றும் விடைத்தாள்களை தேர்வு எழுதும் நபர்களிடம் கொடுத்துவிட்டு கையொப்பம் பெற்றார். அப்போது அங்கு தேர்வு எழுதிய ஒரு மாணவி முகக்கவசம் அணிந்திருந்தார். சந்தேகமடைந்த தேர்வறை கண்காணிப்பாளர் முகக்கவசத்தை அகற்றும்படி கூறினார். நுழைவு சீட்டில் தேர்வெழுதும் மாணவியின் புகைப்படம் ஒட்டப்பட்டு இருந்தது. ஆனால் தேர்வு அறை கண்காணிப்பாளர் வைத்திருந்த வருகை பதிவு குறிப்பேட்டில் வேறு ஒரு நபர் புகைப்படம் இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த தேர்வு அறை கண்காணிப்பாளர் அந்த மாணவியை தேர்வு கட்டுப்பாட்டு அறைக்கு அழைத்து சென்றார். இதுகுறித்து முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் தேர்வு கட்டுப்பாட்டு உதவி இயக்குநர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் பறக்கும் படை அலுவலர்கள், தேர்வு மையத்தில் பாதுகாப்பிற்கு இருந்த வெளிப்பாளையம் போலீசார் வருகை தந்தனர். தொடர்ந்து அந்த மாணவியிடம் விசாரணை நடத்தினர். இதில் வெளிப்பாளையம் ஏழை பிள்ளையார் கோயில் தெருவை சேர்ந்த செல்வாம்பிகை என்பது தெரியவந்தது. இவர் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் தனது தாய் சுகந்திக்காக ஆள்மாறாட்டம் செய்து தேர்வெழுத வந்தது தெரியவந்தது. கடந்த 28ஆம் தேதி நடந்த தமிழ் பாடத் தேர்வை இதேபோல் முகக்கவசம் அணிந்து செல்வாம்பிகை தேர்வு எழுதியதும் அம்பலமானது. இதுகுறித்து வெளிப்பாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் செல்வாம்பிகையை வெளிப்பாளையம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தாய் சுகந்தி 10ஆம் வகுப்பு தனித்தேர்விற்காக விண்ணப்பம் செய்துள்ள போது மகள் எதற்காக தேர்வு எழுத வந்தார், திட்டமிட்டு கூட்டு சதி செய்ததில் யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது என விசாரணை செய்து ஆள்மாறாட்டம் செய்தவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.